Good evening all. இது பழனியிலிருந்து கொடைக்கானல் நாங்கள் ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுற வீடியோவோட பார்ட் 8. பார்ட் 1லேருந்து பார்ட் 7 வரைக்கும் எப்படி நாங்கள் திண்டுக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்களுடைய ட்ராவலை பிளான் பண்ணோம், இடையில எந்தெந்த பிளேஸ் போயிட்டு வந்தோம் அப்படின்றத பற்றி பேசியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் பார்ட் 1 to part 7 வீடியோஸையும் பாருங்கள். பார்ட் 8ல் நான் பேச போகிற பிளேஸ் Guna Cave. Guna Cave அப்படின்னோடனே எனக்கு என்னோட காலேஜ் லைஃப் தான் ஞாபகம் வருது. இதில் நான் காலேஜ் டயத்தில் குணா கேவ் விசிட் பண்ணும்போது நாங்கள் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த டயத்தில் எனக்கு அதோட டேஞ்சர் பற்றிலாம் தெரியாது. ஜஸ்ட் ஒரு அட்வென்ச்சர் மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பாறையில் உட்காந்துட்டு ஆப்போசிட்டில் உள்ள இன்னொரு பாறை மேலே கால் வச்சுட்டு உட்காந்துருப்பேன். கொஞ்சம் வழுக்கி விழுந்திருந்தா கூட ஒரு எலும்பு கூட கிடச்சிருக்காது. பட் அந்த டயத்தில் அது வந்து ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாக தெரிஞ்சது. ஆனால் இப்போ நினச்சி அதை ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி நான் எடுத்திருக்க கூடாது. பட் எடுத்ததை உங்களுக்காக வந்து நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த டயத்தில் இப்போ உள்ள மாதிரி வேலி போட்டு ப்ரொடக்ஷன்லாம் பண்ணல, ஃப்ரீயாக தான் இருக்கும். யார் வேணால் போகலாம், யார் வேணால் எங்கே வேணால் இறங்கலாம். அப்போது அந்த அளவுக்கு வந்து அதை வார்ன் பண்ணுறதுக்கு யாரும் அந்த இடத்துல இல்லை. ஆனால் இப்போது நாங்கள் விசிட் பண்ணும்போது நல்லா வேலியெல்லாம் போட்டு அந்த ஏரியாக்குள்ளேயே போக முடியாதபடி நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் போன டயத்தில் அந்த இடத்தையே நல்லா பனி மூடி இருந்தது. அதனால் ஃபோட்டோஸும் வந்து கிளியராக வரலை. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அந்த ஃபோட்டோயும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஆனால் நாங்கள் சின்ன வயசில் போன அந்த கொடைக்கானலோட அந்த பியூட்டி இப்போ இல்லை. அந்த குணா கேவ் அப்போ பார்க்க நல்லா இருந்தது, அதோட சரௌண்டிங். இப்போ என்ன மரத்தை வெட்டிட்டாங்களா இல்லை அந்த இடத்துல என்னன்றது தெரியல. அந்த அளவுக்கு வந்து அந்த அழகு முன்னாடி பார்த்த அந்த அழகு வந்து இப்போ இல்லை. அந்த இடத்த சுற்றி அடர்ந்த வேர்கள் உள்ள மரங்கள்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சது. அது எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஃபிக்ஷன் படத்தில் ஒரு மந்திர மரம் இல்லை ஒரு மாயாஜால மரம், அந்த மரத்துக்கு முன்னாடி நின்று நீங்கள் எப்படி ஃபோட்டோ எடுத்தால் உங்களுக்கு எப்படி ஃபீல் வருமோ அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்தது. அதுவும் பர்டிகுலராக அது ஈவினிங் டைம், இருட்ட ஆரம்பிச்சனால ஒரு அந்த இடமே ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது. குணா கேவை மூடிட்டாங்க, அங்கே போய் பார்க்க முடியாது அப்படின்றது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் அங்கே விசிட் பண்ண ரீசன் என்னென்னா, இப்போ அது எப்படி இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, இப்போ அங்கே போனால் எப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும் அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் போனோம். என்ன அந்த இடத்துல குரங்குகளோட அட்டகாசம் தான் தாங்க முடியல. நம்மளை அப்படியே சுற்றி வளைச்சிருதுங்க. கொண்டு போன பேக் எதுவாக இருந்தாலும் சரி, ஈவன் ஹேண்ட்பேக்காக இருந்தால் கூட அதை பிடுங்கி உள்ளே பார்த்து அதுக்கு தேவையான பொருட்கள் இருந்ததுன்னா அதை எடுத்துக்குதுங்க, பேக்கை தூக்கி போட்டு போயிருதுங்க.
ஈவினிங் டைமாக இருந்தனால நல்லா பனி இறங்க ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால அங்கே ஃப்ரீயாக இருந்த இடத்துல நின்றுக்கிட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துட்டு ரூமுக்கு திரும்பிட்டோம். இதுதான் நாங்கள் வந்து டே 1ல் விசிட் பண்ண பிளேசஸோட டீட்டெயில்ஸு. டே 2ல் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்த மன்னவனூர் போனோம். ஏன்னா மன்னவனூரில் தான் ஐ மூவியில் உள்ள சில சீன்ஸ்லாம் வந்து எடுத்தாங்க. ஸோ அதனால் டே 2க்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டே 2ல் நாங்கள் என்னென்ன பிளேசஸ் போனோன்றதை அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Once again thank you all.